யாழ்ப்பாணத்தில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி திட்டத்தின் மூன்றாம் கட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று ஆரம்பிக்கப்பட்டது இதன் ஊடாக வடமாகாணத்தில் உள்ள மீனவ சமூகத்தினருக்கும் கிழக்கு தெற்கு மாகாணங்களிலிருந்து வரும் மீன்பிடி படகுகளுக்கும் நீர் மின்சாரம் எரிபொருள் குளிர்பதன சேமிப்பு வசதிகள் விலை பதப்படுத்தப்படும் வசதிகள் வானொலி தொடர்பு மைய வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை அத்தியாவசிய வசதிகள் விஸ்தரிக்கப்பட உள்ளன தேர்தல் அமைந்தது எதிர்பார்க்கப்பட்ட இந்த ஒன்றிணைவை மேலும் வலுப்படுத்த வேண்டிய தேவை உள்ளது எமது பிள்ளைகள் எப்போதும் பிரிந்திருக்க கூடாத நாடொன்றினை நாம் உருவாக்க வேண்டும் வடக்கு தெற்கு கிழக்கு என்ற பேதமொன்றி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மக்களின் தீர்வினை வழங்குவதற்கு முயற்சிகளை மேற்கொள்கிறோம் அதில் விசிடமாக வடக்கு மக்கள் நோக்கும் பொருளாதார நெருக்கடி தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம் விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட மக்கள் வடக்கு மாகாணத்தில் உள்ளனர் அதற்கான நிலத்தினை வழங்க வேண்டிய தேவையுள்ளது யுத்தத்தினால் பாரிய முகாம்கள் இராணுவத்தினரால் உருவாக்கப்பட்டிருந்தது இனி ஒருபோதும் நாட்டில் யுத்த ஆபத்து இல்லை யுத்தம் ஒன்று ஏற்படும் என்ற எதிர்பார்ப்பில் இந்த காணிகளை நாம் வைத்திருக்கவில்லை எமது அரசாங்கம் தடுப்பதற்காகவே சில அரசாங்கங்கள் யுத்தம் ஒன்று ஏற்படும் என நினைத்து காணிகளை பிடித்து வைத்திருந்தனர் அதனால் விடுவிக்கக்கூடிய காணிகள் விடுவிக்கக்கூடிய வீதிகளை இயன்றளவு நாம் திறந்து கொடுப்போம் வடக்கு மாகாண மக்களின் பிரதான அடுத்த தொழிலாக மீன்பிடி காணப்படுகிறது அதற்காக வசதிகளை மேம்படுத்தி கொடுப்பதே எமது நோக்கமாகும் அதற்காகவே இந்த மீன்பிடி துறைமுகத்தினை அபிவிருத்தி செய்கின்றோம் தொடர்ச்சியாக நாம் வேறு பல துறைமுகங்களையும் அபிவிருத்தி செய்வோம் இதனிடையே குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் யாழ் பிராந்திய அலுவலகம் ஜனாதிபதியின் தலைமையில் இன்று திறந்து வைக்கப்பட உள்ளது வடக்கு மக்கள் கடவுச்சீட்டுகளுக்காக எளிதாக விண்ணப்பிக்கும் வாய்ப்பை வழங்கும் நோக்கில் யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் குறித்த அலுவலகம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது இதனிடையே யாழ் நூலகத்தின் இ நூலக சேத்திட்டமும் ஜனாதிபதியின் தலைமையில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது இதனூடாக உலகிலெங்கும் உள்ள உள்ளவருக்கும் யாழ்ப்பாண பொது நூலகத்திலுள்ள நூல்களை நிகழ்நிலை ஊடாக வாசிக்க முடியும் முன்மொழியப்பட்ட புதிய யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் கட்டுமான பணிகளும் இன்று பிற்பகல் ஜனாதிபதியின் தலைமையில் ஆரம்பிக்கப்படவுள்ளன இதனிடையே ஜனாதிபதி அனுரகுமாரதி திசாநாயக்க நேற்றிரவு கல்லணி பல்கலைக்கழகத்துக்கு சென்று பழைய மாணவர்களின் நலன் தொடர்பில் விசாரித்தார் இதன்போது ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது